சிரிய தேசத்தில் உங்களுக்கு தெரியும், 2011ஆம் ஆண்டு அரபி வசந்தத்தை தொடர்ந்து ஏற்பட்ட பிரச்சினைகள், கிளர்ச்சி குழுக்கள் தலைதூக்கி இருந்தன. அதனைத் தொடர்ந்து ரஷ்யாவினுடைய ஆதரவோடு சிரிய அதிபர் பஷர் அல் ஆசாத் அவற்றை கட்டுப்படுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை அப்போது எடுத்திருந்தார். இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் இப்பொழுது சிரியாவில் மாபெரும் கிளர்ச்சி குழுக்கள் போராட்டத்தில் குதித்து இப்பொழுது அந்த நாட்டினுடைய முக்கியமான தலைநகரை கைப்பற்றுவதற்கான நடவடிக்கைகளை எடுத்திருந்தன. எனவே ஆசாதின் சாம்ராஜ்யம், அதாவது ஆசாத் பரம்பரை என்பது 54 ஆண்டுகளாக சிரியாவை ஆண்டு வந்த ஒரு குடும்பமாக இருந்து வந்த நிலையில் அவர் விமானம் ஒன்றில் ஏறி வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்றிருப்பதான செய்திகள் தரப்படுகின்றன. எந்த நாட்டுக்கு சென்றார் என்பது தொடர்பில் எந்த விதமான தகவல்களும் வெளியாகவில்லை. எனவே 2011ஆம் ஆண்டு இடம்பெற்றதை போலதான ஒரு தோற்றப்பாடு மீண்டும் அந்த நாட்டில் ஏற்பட்டிருக்கிறது. சிரிய ஜனாதிபதி பஷர் அல் ஆசாத் நாட்டை விட்டு தப்பி ஓடியிருக்கிற நிலையில் தலைநகர் டமஸ்கஸை கைப்பற்றி விட்டதாக கிளர்ச்சி படையினர் அறிவித்திருக்கிறார்கள். தலைநகரை விட்டு அரசு படைகள் வெளியேறாவிட்டால் டமஸ்கஸ் நீண்டகால ஆட்சியாளரான ஆசாதின் ஆட்சியிலிருந்து விடுவிக்கப்பட்டிருப்பதாக கிளர்ச்சி படையினரால் இவ்வாறு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கிளர்ச்சியாளர்களின் இந்த அறிவித்தலை அடுத்து சிரியா தலைநகர் டமஸ்கஸ் உள்ளிட்ட புறநகர் பகுதிகளில் வசிக்கும் மக்கள் ஆரவாரத்துடன் காணப்பட்டார்கள். இந்த நாளுக்காக நீண்ட நாட்களாக நாங்கள் காத்திருந்தோம் என்றும் சிரியாவுக்கான புதிய வரலாற்றை நாங்கள் தொடங்குகிறோம் என்றும் டமஸ்கஸில் உள்ள புறநகர் பகுதி மக்கள் இவ்வாறு தெரிவித்திருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. சிரிய மக்களால் தெரிவு செய்யப்பட்ட எந்த தலைமைக்கும் ஒத்துழைப்பு வழங்க தயாராக இருப்பதாகவும் மக்கள் எவரும் பொது சொத்துக்களை சேதப்படுத்த வேண்டாம் எனவும் சிரிய பிரதமர் முகமது அல் ஜிலாலி குறிப்பிட்டிருக்கிறார். இதேவேளை அனைத்து அரசு நிறுவனங்களும் உத்தியோகபூர்வமாக ஒப்படைக்கப்படும் வரை நாட்டின் ஆட்சி அதிகாரம் பிரதமர் அல் ஜலாலி மேற்பார்வையிலே இருக்கும் என ஹயாத் தஹ்ரீர் அல் ஷாம் கிளர்ச்சி படையின் தலைவர் தளபதி அபு முகமது அல் ஜூலானி தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் அதிகார மாற்றத்தை ஆதரிக்கவும் எதிர்க்கட்சிகளுடன் ஒத்துழைக்கவும் தாம் தயாராக இருப்பதாகவும் சிரிய பிரதமர் அல் ஜலாலி குறிப்பிடுகிறார். இந்த நிலையில் அதிபர் பஷர் அல் ஆசாத் தப்பியோடிவிட்டார். ஆசாதின் கொடுங்கோல் ஆட்சியிலிருந்து டமஸ்கஸ் விடுவிக்கப்பட்டது என்று நாங்கள் அறிவிக்கிறோம் என்று கிளர்ச்சியாளர்கள் கூறியிருக்கிறார்கள். கடந்த 24 வருடங்களாக சிரியாவை ஆட்சி செய்த ஜனாதிபதி பஷர் அல் ஆசாத் விமானத்தில் ஏறி அடையாளம் தெரியாத இடத்துக்கு சென்று விட்டதாக சர்வதேச செய்தி நிறுவனத்திடம் மூத்த ராணுவ அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆசாதின் ஆட்சி கவிழ்ந்து விட்டதாக ராணுவ தளபதி அதிகாரிகளிடம் தெரிவித்தமையும் குறிப்பிடத்தக்க முக்கியமான ஒரு விடயம். எனவே ஹயாத் தாஹிர் அல் ஷாம் கிளர்ச்சி படை அதன் அறிக்கையில் இருண்ட காலத்தின் இருந்த சகாப்தம் முடிவடைந்தது, புதியதொரு சகாப்தம் தொடங்குவதாக டிசம்பர் 8, 2024 நாங்கள் அறிவிக்கிறோம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. டமஸ்கஸின் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து சிரியாவின் பாதுகாப்பு படையினர் பின்வாங்கிவிட்டதாகவும் கிளர்ச்சியாளர்களின் தொடர் தாக்குதல்கள் காரணமாக இராணுவத்தினரும் அதிகாரிகளும் விமான நிலையத்தை கைவிட்டுவிட்டு வெளியேறிவிட்டதாகவும் பிரிட்டனை அடிப்படையாக கொண்ட மனித உரிமைகளுக்கான சிரிய கண்காணிப்பகம் என்ற அமைப்பு தெரிவித்திருக்கிறது. வடக்கு டமஸ்கஸில் உள்ள சைட்னாயா ராணுவ சிறைக்குள் நுழைந்து கைதிகளை விடுவித்ததாக கிளர்ச்சியாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதுகுறித்து அவர்கள் கூறும்போது, எங்களின் கைதிகளை சிறையிலிருந்து விடுவித்து அவர்களின் கை விலங்குகளுக்கிடையே அவர்களுடைய கை விலங்குகளை விடுவித்து அநீதியின் சகாப்தம் முடிவுக்கு வந்து விட்டது என்ற செய்தியினை அறிவிக்கும் சந்தோஷத்தை நாங்கள் எங்கள் சிறிய மக்களுடன் இணைந்து கொண்டாடுகிறோம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். கடந்த 400 நாட்களுக்கு மேலாக நடைபெற்ற லெபனான், ஈரான், இஸ்ரேல் இடையிலான போர் மத்திய கிழக்கில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தி இருந்தது. அமெரிக்காவின் தலையீட்டை அடுத்து இந்த மோதல் தற்காலிகமாக முடிவுக்கு வந்ததால் உலக நாடுகள் சற்று நிம்மதியடைந்தன. ஆனால் இப்போது மத்திய கிழக்கில் மீண்டும் போர் மேகம் சூழ்ந்திருக்கிறது. சிரிய நாட்டின் அதிபர் பஷர் அல் ஆசாத் தலைமையிலான ஆட்சி நடைபெற்று வந்த நிலையில் கடந்த நவம்பர் மாதம் தொடங்கிய உள்நாட்டு போர் தீவிரமடைந்த நிலையில் சிரியா ராணுவத்துக்கும் ஹயாத் தஹ்ரீர் அல் ஷாம் என்ற ஆயுதம் தாங்கிய குழுவினருக்கும் இடையே மோதல் வலுத்திருந்தது. சிரியாவில் கடந்த 2011ஆம் ஆண்டு முதல் உள்நாட்டு போர் இடம்பெற்று வருகிற நிலையில் இதில் 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என ஐநா அமைப்பு தெரிவிக்கிறது. இந்த எண்ணிக்கையை விட 2 மடங்கு, அதாவது 6 லட்சம் என சிரியாவின் மனித உரிமைகள் கண்காணிப்பகம் தெரிவிக்கிறது. சில ஆண்டுகளாக பெரிய அளவில் வன்முறை எதுவும் ஏற்படாத நிலையில் கடந்த வாரம் மீண்டும் கிளர்ச்சி வெடித்திருக்கிறது. ஜனாதிபதி பஷர் அல் ஆசாத் தலைமையிலான அரசுக்கு எதிராக கிளர்ச்சியாளர்கள் போரில் ஈடுபட்டு வந்திருக்கிறார்கள். இஸ்ரேல் மற்றும் ஹிஸ்புல்லா இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்ட நிலையில் இந்த கிளர்ச்சியை வெடித்திருந்தது. சிரியாவில் உள்ள அலெப்போ மற்றும் ஹமா பகுதிகளை கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றியிருக்கிறார்கள். இதனையடுத்து அவர்கள் ஹோம்ஸ் நகர் நோக்கி முன்னேறி வந்தார்கள். இதனால் ஆயிரக்கணக்கான மக்கள் அப்பகுதியிலிருந்து வெளியேறியிருந்தார்கள். இந்த நகரை கைப்பற்றினால் கிளர்ச்சியாளர்களின் கை ஓங்கும் என தெரிவிக்கப்பட்ட நிலையில் தான் 8ஆம் தேதி சிரிய தலைநகர் டமஸ்கஸை கிளர்ச்சியாளர்கள் இவ்வாறு கைப்பற்றியிருக்கிறார்கள். இந்த நிலையில் ஜனாதிபதியாக இருந்த அல் ஆசாத் நாட்டை விட்டு தப்பியோடி இருக்கிறார். இந்த நகரை சுற்றிலும் குவிக்கப்பட்டிருந்த அரசு படை வீரர்கள் அங்கிருந்து விரட்டியடிக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. சிரிய ஜனாதிபதி அல் ஆசாத் நாட்டை விட்டு தப்பியோடிய நிலையில் அந்நாட்டு மக்கள் ஜனாதிபதி மாளிகைக்குள் புகுந்து அங்குள்ள பொருட்களை சூறையாடி சென்றிருக்கிறார்கள். ஜனாதிபதி அல் ஆசாதின் மாளிகையில் ஏராளமான அறைகள் உள்ள நிலையில் ஒவ்வொரு அறையாக சென்று அங்கிருந்த பொருட்களை எடுத்துச் சென்றதாக தெரிவிக்கப்படும் நிலையில் இது குறித்த வீடியோக்களும் சமூக வலைதளங்களில் இப்போது வெளியாகி இருக்கின்றன. அத்தோடு சிரியாவின் முன்னாள் ஜனாதிபதி ஆசாதின் தந்தையுமான ஹாஃபிஸ் அல் ஆசாத் சிலை தலைநகர் டமஸ்க் நகரில் பல இடங்களில் இருந்திருக்கிறது. அவருடைய சிலை இருந்த நிலையில் இந்த நகரை கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றி முன்னேறிய நிலையில் சிலைகள் அனைத்தையும் நொறுக்கி வீதிகளில் வீசியதோடு உடைக்கப்பட்ட சிலையின் பாகங்களை வீதியில் போட்டு இழுத்துச் சென்றிருக்கிறார்கள். ஹாஃபிஸ் அல் ஆசாத் தான் பஷர் அல் ஆசாதுடைய தந்தை என்பது குறிப்பிடத்தக்கது. அவர் 1970 புரட்சி மூலம் சிரிய ஆட்சியை கைப்பற்றிய நிலையில் 2000ஆம் ஆண்டு அவர் மரணமடையும் வரை அந்நாட்டின் ஜனாதிபதியாக இருந்தார் என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. டமஸ்கஸ் நகருக்குள் வந்த கிளர்ச்சியாளர்கள் அங்குள்ள செட்னாயா சிறையிலிருந்து கைதிகளை விடுவித்திருக்கிறார்கள். இவர்கள் அனைவரும் ஆசாத் அரசுக்கு எதிராக போராடியவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அவர்கள் ஜனாதிபதி மாளிகைக்குள்ளும் நுழைந்திருக்கிறார்கள். அங்கிருந்த ஆசாத் மற்றும் அவரது குடும்பத்தினர் புகைப்படங்களை வீசி எறிந்து சேதப்படுத்தி இருக்கிறார்கள். சிரியாவில் கடந்த 2011ஆம் ஆண்டு தொடங்கிய உள்நாட்டு போரில் ஜனாதிபதி பஷர் அல் ஆசாத் படைகளுக்கு ஆதரவாக ரஷ்யாவும் கிளர்ச்சி படைகளுக்கு ஆதரவாக அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகளும் செயற்பட்டன. இந்த நிலையில் அலெப்போ மாகாணத்தில் HTS கிளர்ச்சி படையினர் கடந்த வாரம் திடீரென தாக்குதல் நடத்தி அரசு கட்டுப்பாட்டு பகுதிகளை கைப்பற்றியிருந்தார்கள். தொடர்ந்து முன்னேறி வந்த கிளர்ச்சி படையினர் நாட்டின் இரண்டாவது பெரிய நகரமான அலெப்போவை கைப்பற்றியிருக்கிறார்கள். இவர்களின் ஆக்கிரமிப்பை தடுப்பதற்காக ரஷ்யாவும் சிரியாவும் வான்வழி தாக்குதல் நடத்தி வந்தாலும் அவர்கள் தொடர்ந்து முன்னேறி இன்னொரு நகரமான ஹமாவையும் கைப்பற்றினார்கள். நாளுக்கு நாள் போர் பதற்றம் அதிகரித்து வந்த நிலையில் வடமேற்கு சிரியாவில் 3,70,000க்கும் மேற்பட்ட மக்கள் பாதுகாப்பான பகுதியில் நோக்கி வெளியேறியிருக்கிறார்கள். சிரியாவில் ஏற்பட்டுள்ள போர் பதற்றம் காரணமாக எவரும் சிரியாவுக்கு பயணம் மேற்கொள்ள வேண்டாம் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த நவம்பர் 27ஆம் தேதி சிரியாவின் இரண்டாவது மிகப்பெரிய நகரமான எலப்போவிலிருந்து அரசு படைகள் விரைவாக வெளியேறியதால் அந்த நகரை கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றியிருக்கிறார்கள். இதனையடுத்து கடந்த வியாழக்கிழமை ஹோமா நகரையும் வெள்ளிக்கிழமை சிரியாவின் மூன்றாவது பெரிய நகரமான ஹாம்ஸ் நகரையும் கைப்பற்றியிருக்கிறார்கள். ஒரு வார காலத்தில் கிளர்ச்சி படைகளின் கை வேகமாக ஓங்கிய நிலையில் தலைநகர் டமஸ்கஸும் கிளர்ச்சியாளர்கள் வசம் சிக்கியிருக்கிறது. முன்னதாக கிளர்ச்சி படையினர் கடந்த சனிக்கிழமை நடந்த 2000 ஆண்டு முதல் ஆசாத் ஆட்சி செய்து வரும் டமஸ்கஸை சுற்றி வளைத்திருப்பதாக அறிவித்திருந்தார்கள். தாங்கள் தலைநகர் மற்றும் மத்திய தரைக்கடல் பகுதிக்கிடையில் இருக்கும் ஹோம்ஸ் நகரின் விளிம்பில் இருக்கிறோம். ஹோம்ஸ் கைப்பற்றப்பட்டவுடன் ஆசாதின் படை வலிமையாக இருக்கும். கடற்கரை பகுதியில் இருந்து டமஸ்கஸ் துண்டிக்கப்படும் என்று தெரிவித்திருந்தார்கள். அன்று இரவு அவர்கள் ஹோம்ஸை கைப்பற்றியதாகவும் அறிவித்திருந்தார்கள். தற்போது தலைநகர் டமஸ்கஸையும் கிளர்ச்சியாளர்கள் வசம் இருக்கும் நிலையில் 14 மாகாண தலைநகரங்களில் லடாக்கிய மற்றும் டாடஸ் ஆகிய நகரங்கள் மட்டுமே அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கின்றன. சிரியா கடந்த 5 தசாப்தங்களுக்கு மேலாக ஆசாதின் குடும்பத்தால் ஆளப்பட்டு வருகிறது. தனது தந்தையின் ஹபீஸ் அல் ஆசாதின் மரணத்தை தொடர்ந்து பஷர் அல் ஆசாத் சிரியாவின் அதிகாரத்துக்கு வந்தார். மத்திய கிழக்கு பகுதியில் ஏற்பட்ட அரபு வசந்தத்தால் ஈர்க்கப்பட்ட நிலையில் சிரியாவில் கடந்த 2011ஆம் ஆண்டு முதல் ஆசாதுக்கு எதிரான எதிர்ப்பு நிலை வருகிறது. ஜனாதிபதியின் ஒடுக்குமுறைக்கு எதிராக எழுந்த அந்த அலை உள்நாட்டு போராக விரிவடைந்தது. இதனிடையே கடந்த 2015ஆம் ஆண்டுகளில் சிரியாவின் பெரும்பாலான பகுதிகள் கிளர்ச்சிப்படை மற்றும் முஸ்லிம் அரசுகளின் போராளிகளின் குழுக்களின் கட்டுப்பாட்டில் வந்தன என்றாலும் ரஷ்யாவின் ராணுவ தலையீட்டினால் நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதல் இந்த நிலைமையில் மாற்றத்தை ஏற்படுத்தி ஆசாதின் அதிகாரத்தினை மீண்டும் உறுதி செய்திருந்தது என்பது சுட்டிக்காட்டத்தக்கது. இதனிடையே சிரியாவில் நடந்து வரும் மாற்றங்களை அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தீவிரமாக கண்காணித்து வருவதாகவும் அந்த பிராந்தியத்தில் உள்ள நட்பு நாடுகளுடன் தொடர்ந்து தொடர்பில் இருப்பதாகவும் வெள்ளை மாளிகை தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. சிரியாவில் இடம்பெற்று வரும் மோதலில் அமெரிக்கா தலையிடக்கூடாது என அமெரிக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள டொனால்டு ட்ரம்ப் உத்தரவிட்டிருக்கிறார். இது குறித்து அவர் தனது சமூக வலைதள பக்கத்தில் சிரியாவில் ஜனாதிபதி எதிர்க்கும் போராளிகள் ஒருங்கிணைக்கப்பட்ட தாக்குதல் பல நகரங்களை முழுவதுமாக கைப்பற்றிவிட்டார்கள். சிரியாவிலிருந்து ரஷ்யா வெளியேற்றப்பட வேண்டும். சிரியாவில் ஒரு குழப்பம் நீடிக்கிறது. ஆனால் அவர்கள் யாரும் நமக்கு நண்பர்கள் அல்லர். இது எங்கள் சண்டை அல்ல. அதை விளையாட விடுங்கள். யாரும் தலையிட வேண்டாம். அமெரிக்காவின் தலையீடு இல்லாமல் சிரியாவில் மோதல் நடைபெற வேண்டும் என ட்ரம்ப் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். சிரிய ஜனாதிபதி ஆசாத் தப்பிச் சென்ற சிரியாவின் ஏர்லைன்ஸ் இலியூஷன் 776T ரக விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்தில் ரேடாரிலிருந்து மாயமானதாக தகவல் தெரிவிக்கப்படுகிறது. உள்நாட்டு போர் முற்றியதால் டமஸ்கஸிலிருந்து ஜனாதிபதி ஆசாத் விமானத்தில் இவ்வாறு தப்பியோடி இருக்கிறார். இந்த நிலையில் ஜனாதிபதி அல் ஆசாத் எங்கே போனார் என்பது மர்மமாக இருக்கிறது. அவர் ஈரான் அல்லது ரஷ்யாவில் தஞ்சம் புகுந்திருக்கலாம் என தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. தெற்காசிய நாடான சிரியா உலகில் மனித நாகரீகம் உருவாகி வளர்ந்த நிலப்பரப்புகளில் ஒன்று. மத்திய தரைக்கடல், துருக்கி, ஜோர்தான், ஈராக்கை ஒட்டி அமைந்துள்ள சிரியாவில் சன்னி இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக வாழ்கிறார்கள். ஷியா பிரிவு இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் சிறுபான்மையினராக இருக்கிறார்கள். ஒட்டோமன் பேரரசு ஆட்சி காலத்துக்கு பின்னர் 1945 சிரியா குடியரசு உருவாகி இருக்கிறது. அதன் பின்னர் 1949, 71 ஆகிய ஆண்டுகளில் இராணுவ புரட்சிகள் இடம்பெற்றன.
இதற்கிடையில் 1958ஆம் ஆண்டு எகிப்துடன் இணைந்த குடியரசாக சிறிது காலம் இருந்தது. பின்னர் அந்த குடியரசு கலைந்து மீண்டும் சிரியா தனி நாடானது. 1963ஆம் ஆண்டு ஃபாத் கட்சியினர் ராணுவ புரட்சி நடத்தி ஆட்சியை கைப்பற்றினார்கள். ஒரே கட்சி ஆட்சி என்பதை நடைமுறைப்படுத்தினார்கள். இந்த கட்சியின் ஆட்சிதான் 1963 முதல் 2011 வரை இடம்பெற்றது. அந்த கட்சிக்குள் நடந்த அதிகார போட்டியில் ஹபீஸ் அல் ஆசாத் 1971 ஆட்சியை கைப்பற்றியிருந்தார். இவர் சிறுபான்மையின ஷியா பிரிவான அலாவைட் பிரிவைச் சேர்ந்தவர் ஆவார். அவர் 2000ஆம் ஆண்டு இறந்த நிலையில் அவரது மகன் பஷர் அல் ஆசாத் ஜனாதிபதியாக பதவியேற்றார். தந்தை மகன் இருவரது ஆட்சி காலத்திலும் சிரிய அரசு ரஷ்யாவுடன் நல்லுறவை பேணி வந்தது. சோவியத் ஒன்றிய ஆட்சி காலத்திலேயே சிரியாவில் அந்நாட்டின் கடற்படை தளம் அமைக்கப்பட்டது. இது மத்திய கிழக்கு பிராந்தியத்தின் தன் செல்வாக்கை நிறுத்த உதவியாக இருக்கும் என்று கருதி அந்த கடற்படை தளத்தை சோவியத் ஒன்றியம் நீண்ட காலமாக வைத்திருந்தது. சோவியத் ஒன்றியம் கலைந்த பின்னர் உருவான ரஷ்யாவின் வசம் அந்த கடற்படை தளம் இருந்தது. அப்போதும் ரஷ்யாவுக்கும் சிரியாவுக்கும் நல்லுறவு இருந்தது. இதுவே சிரியா மீதான அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகளின் கோபத்துக்கு முக்கிய காரணமாக அமைந்தது. சிரியாவில் ஆசாத் ஆட்சியை ஒழிப்பதற்கு மேற்கத்திய நாடுகள் கிளர்ச்சி படைகளை அந்த தேசத்தில் உருவாக்கிவிட்டன. அப்படி உருவான படைகள் தலைநகரை நெருங்கிய போது 2015 ரஷ்யா திடீர் தாக்குதல் நடத்தி ஆசாதை திடீர் தாக்குதல் நடத்தியதை நாங்கள் அறிந்திருந்தோம். இன்னும் கூட ரஷ்ய படையினர் சிரியாவில் இருக்கிறார்கள். ஆனால் யுக்ரைன் போர் காரணமாக இப்போது ரஷ்யா ஆசாதுக்கு உதவும் நிலையில் இல்லை. இதுதான் சரியான தருணம் என்று கருதிய துருக்கி ராணுவத்தினர் உதவியுடன் வந்த கிளர்ச்சி படையினர் சிரியா நகரங்களை அடுத்தடுத்து கைப்பற்றியிருக்கிறார்கள். இந்த தலைநகர் டமஸ்கஸ் நகரையும் கைப்பற்றிவிட்டார்கள். அவர்களின் பொறுப்பை ஒப்படைக்கப் போவதாக ஆசாதால் நியமிக்கப்பட்ட பிரதமர் ஜலாலி அறிவித்திருக்கிறார். இந்த நிலையில் ஆசாத் வெளிநாட்டுக்கு தப்பிவிட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. எனவே அவர் வெளியாகி இருக்கிற நிலையில் சிரியாவினுடைய நடவடிக்கைகள் எவ்வாறு இருக்கப் போகின்றன, எதிர்காலம் எவ்வாறு இருக்கப் போகிறது என்பதான பல கேள்விகள் இதன் மூலம் எழுகின்றன. ஏற்கனவே லிபியாவிலும் இவ்வாறு கிளர்ச்சி படைகள் அதிகாரத்தை கைப்பற்றியிருந்தன. அதன் மூலம் ஏற்பட்டிருக்கிற விடயங்களை நாங்கள் உற்று நோக்கி பார்த்தால் லிபியா எந்தளவு தூரம் பின்னடைந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் ஆசாதினுடைய ஆட்சி காலத்தில் சிரியா தேசம் பாரியளவில் எந்த விதமான முன்னேற்றங்களையும் காணவில்லை. எனவே மக்கள் ஒடுக்கப்பட்ட நிலையிலே அவருடைய ஆட்சி இருந்து வந்தது என்பது சுட்டிக்காட்டத்தக்கது. எனவே கிளர்ச்சி படைகள் துருக்கியினுடைய ஆதரவோடு இந்த செயற்பாட்டினை இவ்வாறு முன்னெடுத்திருக்கிறார்கள். ஹிஸ்புல்லா தரப்பு ஆதரவு, அதில் ரஷ்ய தரப்பினுடைய ஆதரவு ஆசாதுக்கு இருந்தது என்பதையும் நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும்.